நம்ம போன வகுப்புல பார்த்தோம், பிரதி சம்யோதி வந்து அது முதல்ல முடிவு பண்ணியாச்சு. பட் இப்ப மறுபடியும் வந்து அந்த துவக்கத்துல மனிதர்கள் எப்படி வந்து இதை வந்து யாரை வந்து பிரதி சம்யோதியாக, அதாவது ஆதி மூல இருக்கக்கூடிய அந்த பிரதிபலிக்கின்ற மூலப்பொருள் எது அப்படின்னு நினைச்சாங்கன்னா, நேரத்தை, காலம் என்ற ஒன்றை. திடீர்னு பார்த்தா இருட்டா இருக்குது, அப்புறம் பார்த்தா வெளிச்சம் வருது. ஸோ இதை வந்து நேரம் என்ற ஒன்று இருக்கும்போது இது இரவு நேரம், இது பகல் நேரம், இப்படின்ற இது வந்து மாறி மாறி வருது. இரவு வந்தா ஒரு விதமான அச்சத்தை தருது, வெளிச்சம் வந்தாக்கா பகல் நேரம்னாக்கா அது வேற மாதிரி தருது. இந்த நேரத்தினுடைய மாற்றங்கள் இதெல்லாம் வந்து இதுதான் ஒருவேளை தெய்வத்தினுடைய மூல காரண பொருளா இருக்குமோ. இந்த நடக்கிறது எல்லாத்துக்கும் இந்த காலம் என்று மாறுவதுதான், இரவு பகல் என்றெல்லாம் மாறுதே இப்படின்ற இதெல்லாம் வந்து இதுதான் காரணமா இருக்குமா, அதுதான் மூலப்பொருளா இருக்குமா, பிரதி சம்வேதியா இருக்குமா, அதுதான் அனைத்திலும் இருக்கக்கூடிய பிரதிபலிக்கின்ற மூலப்பொருளா இருக்குமா அப்படின்னு நினைச்சாங்க. சில வந்து என்ன நினைக்கிறாங்க, நேச்சரை பார்க்கறாங்க, இயற்கை. இயற்கை என்பது வந்து நம்ம சாதாரணமா ஒன்று ஒன்றுக்கும் இப்ப நேரம் என்பது ஒன்று ஒரு காரணி, இயற்கை என்பது இந்த பிரபஞ்சத்துல பார்க்கின்ற அனைத்துமே இது வந்து இதெல்லாம் தோன்றுது. மரத்துக்கு யாரு விதை போட்டாங்க, ஏன் மரம் வந்துச்சு, இதெல்லாமே ஒரு காலத்துக்கு தான் அவங்க வந்து நினைக்கிறாங்க. மரத்திலேயே இது வந்து ஒரு மரத்துல வந்து பாத்தீங்கன்னா பலாப்பழம் வருது, ஒரு மரத்துல பார்த்தா வேற இன்னும் அது சாப்பிட்றதா எனக்கு தெரியாது, அதை விலங்குகள் சாப்பிட்றத பார்த்தா மனுஷன் கத்துக்கிட்டான் அதை. ஸோ இப்படி ஒண்ணு ஒண்ணுக்கும் இதெல்லாம் இந்த இயற்கை. அப்போ இது எல்லாமே எங்க இருந்து கிரியேட் ஆனிச்சுன்னா ஒருவேளை அந்த பெரிய சக்தி அதுதான். அப்ப அந்த இயற்கை தான் பெரிய மிக மாபெரும் சக்தி இந்த உலகத்துல அப்படின்னு நினைச்சாங்க. அப்புறம் விதி என்ற ஒன்று, ஒரு காலகட்டத்துல விதி என்ற ஒன்று வந்து நிர்ணயிக்கிறாங்க. அதாவது ஒரு அறிவு வளர்ந்த காலத்துல நம்மளுடைய விதி என்பது வினை பயன்தான். ஸோ அந்த நாம செய்யறது வந்து நம்ம இதுதான் வந்து இந்த உலகத்தை எல்லாத்துக்கும் நம்ம நிர்ணயம் பண்ணுது. நம்மளுடைய விதி தான் நம்மளுடைய வாழ்க்கையில வரக்கூடிய இந்த இன்ப துன்பங்கள் இதெல்லாமே நிர்ணயிக்கிற ஒரு பெரிய ஆற்றல் வந்து இதுதான். அப்போ அதுதான் வந்து எல்லாத்தையும் தீர்மானிக்குது, அதுதான் கடவுள் அப்படின்ற ஒரு எண்ணத்தை வந்து வச்சிருந்தாங்க. சிலர் வந்து இந்த விபத்தை வந்து பார்த்து இது ஒரு பெரியவும், அப்ப வந்து விதியை விட இந்த இது வந்து நம்ம எதிர்பார்க்காத ஒண்ணு, இது அது விதினே தெரியாது, விபத்து ஏற்படுது விதின்றது சொல்லக்கூட தெரியாது, விதி என்பது கூட அதை உணர முடியாது. ஸோ அப்போ இது போன்ற விபத்துக்கள் ஏதாவது ஏற்பட்டா திடீர்னு ஆக்சிடென்டலா, இப்போ வயநாட்டுல பாத்தீங்கன்னாக்கா எல்லாம் வந்து வீட்டுக்குள்ள இருந்திருக்கிற நேரத்துல திடீர்னு பார்த்தா ஏதோ பெரிய பெரிய பாறைகள்லாம் உருள்ற சத்தம் கேட்குது. திடீர்னு பார்த்தா அந்த பாறைகள்லாம் உருண்டு வந்து அந்த வீடு மேலேயே யாரெல்லாம் பயந்துக்கிட்டு உள்ள இருந்தாலும் அந்த வீடே அப்படியே எல்லாம் இதாகி போய் எல்லாம் மண்ணோடு மண்ணா மண்ணோடையே வந்து மூழ்கி போன அந்த கொடூரமான இயற்கையினுடைய விபத்துகளை பார்த்தோம் அது. ஆனா இதை வந்து அப்ப இது போன்று நடக்கிறத வந்து பார்த்து பயந்து, அப்போ இது வந்து இதை விட பெரிய பேராற்றலா இருக்குதே இது, அப்போ இதுதான் வந்து கடவுளா இருக்கும் இந்த விபத்து என்று சொல்லக்கூடியது அப்படின்னு நினைச்சாங்க. ஒரு சிலர் என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த 5 அடிப்படை காரணிகள், பஞ்சபூத காரணிகள் சொல்றோம் இல்லையா, அந்த ஆகாயம், வாயு, நெருப்பு, நீர், நிலம் என்று சொல்லக்கூடிய இந்த 5 அடிப்படை காரணிகள் இல்லைன்னா இதெல்லாமே இல்லையே. மண் இருந்தா தானே வந்து மரம் வருது. ஸோ இப்படி இதெல்லாம் ஒண்ணு ஒண்ணு பார்த்து அப்ப இந்த 5 அடிப்படை காரணிகள் தான் இதுக்கெல்லாம் மூல காரண பொருளா இருக்குமோ இப்படின்னு எல்லாமே ஒரு குழப்பிக்கிட்டு தான் வந்து ஒரு இது தெளிவில்லாத ஒரு நிலையில தான் மனிதர்கள் இருந்தாங்க. ஸோ இவை அனைத்தின் கலவையே இதெல்லாம் வந்து ஒரு எல்லாம் சேர்ந்து ஒரு குழப்பிக்கிட்டு இருந்தாங்க. இந்த கலவையே படைப்பினுடைய முக்கிய காரணம் என்று கருதப்பட்டது. மனிதர்கள் அப்படி கருதினார்கள் என்பதை வந்து பாபா சொல்றாரு. எப்படி அப்படி பார்த்தா உண்மையிலேயே இவங்க நினைக்கிறதெல்லாம் இது சரியா தப்பான்றதான் அடுத்தது நம்ம பார்க்க போறோம். இப்ப நேரம் என்பது என்ன, அது எப்படி மூல காரண பொருளா இருக்க முடியும்? இயற்கை என்பது என்ன, அது எப்படி வந்து பரம சம்மேதியா இருக்கும், பிரதி சம்மேதியா இருக்க முடியும், அது ஆதி மூல அனைத்திலும் பிரதிபலிக்கின்ற ஒரு பொருளா இருக்க முடியும் அப்படின்றதுக்கான லாஜிக் என்ன, காரணங்கள், அதுக்கு பின்னால் இருக்க விஷயங்களை பாபா வந்து தெளிவாக அடுத்து வருகின்ற விஷயங்கள்ல பாபா விளக்குகின்றார். ஸோ காலஹ ஸ்வபாவோ நியதிர் யத்ரச்ச பூதானியோ நிஹ் புருஷா இதி சிந்தயாக சம்யோக ஏச ந துவாத்ம பவாத் தூத்மா பயநீஷ சுக துக்க ஏ தோஷ் என்று அந்த சுலோகத்தை பாபா சொல்றாரு. இந்த சுலோகத்தினுடைய விளக்கம் என்னன்றதையும் பார்த்துருங்க. சொல்லி முதல்ல சொன்னது. ஸோ அதனுடைய சுலோகத்தினுடைய பொருள் என்ன சொல்றாங்க பாருங்க தீதி.
நேரம், இயற்கை, விதி, விபத்து மற்றும் 5 அடிப்படை காரணிகள் இவை அனைத்தின் கலவையே படைப்பின் முக்கிய காரணம், பிரதிசம்வேதி என்று கருதப்பட்டது.
ஆமா, காலம் என்பதுதான் வந்து பிரதிசம்பேதி, அதுதான் அனைத்துக்கும் மூல காரண பொருளா இருக்கும்னு நினைச்சாங்க அப்படின்னா, ஸோ இது கரெக்டா? காலம் என்ற ஒன்று அப்படி வந்து அனைத்தையும் கட்டுப்படுத்துகின்ற ஒரு மிக மாபெரும் ஒரு ஆற்றலாக இருக்குதா, அதுதான் மூல காரண பொருளா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, காலம் என்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு செயல் நடைபெறுகின்ற அந்த அது ஒரு செயல் என்பது என்ன அப்படின்னா, செயல் ஒரு ஆக்ஷன் அப்படின்னு சொன்னாவே பார்த்தீங்கன்னா, நம்ம அவ்வளோ டீப்பா நம்ம யாரும் அதை கவனிக்கிறது இல்லை. ஒரு செயல் என்று சொன்னால் ஒரு நிலையில் இருந்து அடுத்த நிலைக்கு மாறுகின்ற அந்த இயக்கத்தின் பெயர்தான் செயல். இது உங்களுக்கு புரியுதான் பாருங்க.
ஒரு செயல் நடக்கிறது அப்படின்னா அந்த செயல் தொடங்குகின்ற ஒரு அந்த துவக்கம் என்பது அந்த செயல் முடிந்து விட்டது. ஒரு செயல் என்பது துவக்கம் இருக்கும், முடிவு இருக்கும். எதையுமே ஆக்ஷன் என்று சொன்னா அது வந்து தொடக்கம் இருக்கும், அதுக்கு முடிவு இருக்கும். இந்த தொடங்கிய அந்த ஒரு கணத்திலிருந்து அது முடிகின்ற கணம் வரை உள்ள அந்த இடைவெளி இருக்கிறது இல்லையா, அந்த இயக்கம் நடைபெறுகின்ற இயக்கத்தை தான் நம்ம ஆக்ஷன் என்று சொல்றோம், செயல் என்று சொல்றோம். அந்த செயல் என்ற ஒன்றை வந்து நம்ம கணக்கிடுவது என்பது நேரம் என்பதை வச்சுதான் நம்ம கணக்கிட போறோம். இப்போ உதாரணமாக நாம வந்து இங்க இருந்து நான் கல்கட்டா போகணும் அப்படின்னா நீங்க வந்து அது எந்த ஒரு மீடியம் வந்து மூலமாக நீங்க சென்றாலும் சரி, ஆகாய விமானமோ அல்லது ட்ரெயினோ எதுல போனாலும் நம்ம இப்ப ட்ரெயின் வந்து நீங்க வந்து கல்கட்டா போகணும் அப்படின்னா தமிழ்நாட்டில இருந்து நீங்க எவ்வளவு நேரம், அதாவது அது இங்கிருந்து நீங்க தொடங்கி நகர்ந்து சென்று அங்க போய் மறுபடியும் சேருகின்ற அந்த செய்து இந்த செயல், இந்த பிரயாணம், இந்த இதுக்கு பேர் தான். இப்படி என்னென்னமோ வந்து அனைத்துமே செயல் என்பது நடைபெற்று கொண்டே இருக்கும். செயலற்ற நிலை என்பது இந்த பிரபஞ்சத்துல கிடையவே கிடையாது. அப்போ இந்த செயலினுடைய நடைபெறுகின்ற இந்த இயக்கத்தை ஒரு அளவீட்டுல சொல்லணும் அப்படின்னா அதுக்கு பேர் தான் காலம் என்று சொல்றோம், நிர்ணயிக்கிறோம். உதாரணமா அதுக்கு வந்து எளிமையா புரியறதுக்கு ஒரு உதாரணம் இங்க பாபா சொல்றாரு. இப்போ சந்திரன் இருக்கு, சந்திரன் வந்து இந்த பூமியை வந்து சுற்றி வலம் வருது. இந்த சந்திரன் என்பது நகரவே இல்லை அப்படின்னா இந்த பூமியில இன்னைக்கு வந்து எல்லா காலத்தை வந்து கணக்கிட்டு ஜோதிடர்கள் எல்லாருமே சொல்றாங்க, இந்த நிலவு வந்து நகர்ற அந்த இதை வச்சுதான் இதை வந்து என்னென்ன அப்படின்றத அந்த கணக்கிட்டு அவங்க சொல்றாங்க. அப்போ இன்னைக்கு வந்து இது வந்து அமாவாசை, இன்னைக்கு வந்து பௌர்ணமி. இந்த நிலவு என்பது நகரல அப்படின்னா இந்த நிலவுல ஏற்படுகின்ற அந்த மாற்றத்தை வச்சு நம்ம காலம் என்ற ஒன்றை வந்து தேதியை கணக்கிடுறோம், மாதத்தை கணக்கிடுறோம், ஆண்டை கணக்கிடுறோம். இப்படி ஒண்ணு ஒண்ணுமே இந்த பிரபஞ்சத்துல ஒரு செயல் நடைபெறுகிறது அப்படின்னா ஒரு இயக்கம் நடைபெறுகிறது. அந்த இயக்கத்தினுடைய அந்த மதிப்பீடு, அளவீடு, ஒரு இயக்கம் நடைபெறுதுன்னா அதனுடைய மனதால அளவிடும் போது அதை நேரம்னு நம்ம சொன்னோம். அது மனதின் அளவீடு தான். அப்போ நம்ம என்ன பண்ணோம், ஒரு நேரத்தை காட்டுகின்ற கருவியை கண்டுபிடிக்கும் போது கூட இப்போ எதை வச்சு கணக்கிட்டாங்க அப்படின்னா, இந்த இப்ப சூரியன் வந்து இப்ப நம்ம பூமி வந்து சூரியனை சுற்றி வருது, நிலா வந்து பூமியை சுற்றி வருது. இப்ப இதை கணக்கிடும் போது இப்போ ஒரு வெளிச்சம் வந்து ஒரு பர்டிகுலர் ஈஸ்ட் இதுல இருந்து தொடங்கி அடுத்தது மறுபடியும் அடுத்த நாள் தொடங்குகின்ற வரையிலும் இதை வந்து ஒரு கணக்கீடு போட்டு அதை வந்து ஒரு அந்த கணக்கீடுகின்றவர்களும் ஒரு புள்ளி விவரத்தோட கணக்கிட்டு அதை 24 மணி நேரம் ஸோ எவ்வளோ அது கால அளவிட இவங்களே வந்து ஃபிக்ஸ் பண்ணி அதை வந்து ஒரு மெஷினும் வந்து கண்டுபிடிச்சு கரெக்டா அந்த அடுத்தது வந்து அந்த 24 மணி நேரம் சுற்று வருவதற்காக அந்த மிஷினை கரெக்டா அதுல எத்தனை பல் இது வரணும் வைக்கணுமோ அதுக்கு அதை வந்து கண்டுபிடிச்சி கரெக்டா ஓடுறதுக்கு எத்தனை ஆண்டுகள் அந்த மிஷினை வந்து அதை சரி பார்த்து பண்ணியிருப்பாங்கன்னு நமக்கு தெரியாது. அதுக்கு பின்னால வந்து நம்ம அதெல்லாம் பார்த்தோம்னா அது பெரிய ஒரு பெருமுயற்சியாக இருந்திருக்கும். ஆகவே இந்த நேரம் என்பது என்ன அப்படின்னா செயலை சார்ந்து இருக்குது, ஒரு இயக்கத்தை சார்ந்து இருக்குது. இயக்கம் நடைபெற வேண்டும். இயக்கம் என்றது செயல் என்பதே இந்த பிரபஞ்சத்துல எதுவுமே நடக்கலன்னு வச்சுக்க. சூரியன் உதிக்கல, சூரியன் தோன்றல, பூமி சுத்தல, நிலாவும் சுத்தல, இப்படி எதுவுமே வந்து நகரலன்னு வச்சுங்களேன், காலம் என்று ஒன்று எங்க இருக்குது? காலம் என்ற ஒன்றை வரையறை செய்வதற்கான அவசியமே எழாது. நேரத்தை அளவிடுவதற்கான கேள்வி அங்க எழாதுன்னு சொல்றாரு. அப்போ நேரம் என்பது இன்னொன்றை சார்ந்து இருக்குது. நேரம் என்பது மனிதன் வந்து மனதினுடைய அளவீடு மூலமாக கணக்கிட்டு அவன் உருவாக்குனதுதான் காலம் என்பது. அது ஒரு வரையறை பண்ணனா அதுக்கு காலம் என்ற பெயர் சூட்டி, இறைவனை பொறுத்தவரை அவனுக்கு காலம் என்பதெல்லாம் கிடையாது. அவனுக்கு இரவு இல்லை, பகல் இல்லை, என்ன ஆண்டு கிடையாது, நாள் கிடையாது, எதுவுமே கிடையாது. மனிதர்கள் அவருடைய மனதினுடைய அளவீடு, ஒரு செயல் நடைபெறுவதற்கான அந்த இதை வந்து செயலுக்கான இதை வந்து அந்த நேரத்தை அவங்க வந்து காலம் என்று சொன்னாங்க. ஆகவே அப்படி இருக்கும்போது செயல் எதுவும் நடக்கலைன்னா காலம் என்று அவசியம் இல்லை போது, அப்ப காலம் என்பது இந்த செயலை நம்பித்தான் இருக்குது. செயல் நடைபெறும்னா காலம் என்பதே அவசியம் இல்லாம போகும்போது, ஆனா அந்த உலகத்துல நடைபெற்றுக்கிட்டு தான் இருக்குது. ஆனாலும் இந்த காலம் என்பது ஆதி மூல பொருள் அல்ல, அது ஒரு செயலை நம்பி இருக்கிறது, செயலை சார்ந்து இருக்கிறது என்பதுதான் இங்க சொல்றாரு. அப்ப காலத்தை வந்து ஒரு மனிதன் வந்து அதுதான் ஆதி மூல காரண பொருள், இந்த பிரபஞ்சத்துக்கே ஆளுகின்ற ஆற்றலாக அது இருக்கின்றத, அதுதான் அனைத்திலும் பிரதிபலிக்கின்ற பொருளா இருக்குதுன்றத ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதை அவர் சொல்றாரு. சரியா? சோ அப்போ வந்து என்ன ஆகுதுன்னா, அப்ப காலம் வந்து இல்லை அப்படின்னா அடுத்தது என்ன நினைக்கிறோம், அப்ப அந்த இயற்கை இருக்குமா? சோ அந்த அறிவு வளர்ச்சி பெற்ற காலத்துல, வளர்கின்ற காலத்துல இப்படி எல்லாம் சிந்திக்க ஆரம்பிச்சாங்க. சோ இப்ப காலம் என்பது இது நிச்சயமாக அது வந்து ஒரு ஆதி மூல காரண பொருளாக இல்லை என்பது நமக்கு தெளிவாக தெரிகிறது. அடுத்தது மனசுல உதிச்சது இயற்கை தான் அதுக்கு அடுத்தது காரணமா இருக்குமான்னு நினைக்கிறாங்க. அது என்ன அப்படின்றத நம்ம அடுத்த வகுப்புல நம்ம பார்க்கலாம். சரியா?
சரிங்கய்யா.
ஆமாங்க.